தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? 50 வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்?
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் 120 வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்புகள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் $1 டிரில்லியன் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட பிரதமர் narendramodi அதனை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார்.
இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்றைய தினம் இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த சிப் பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருவதை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் உலகின் அதிவேகமாக வளரும் நாடாக இந்தியா உள்ளது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற சிட்டி யூனியன் வங்கியின் 120வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நிதி ரீதியாக அதிகாரம் பெற்றுள்ளதாக கூறினார். ஜன்தன் வங்கி கணக்குகள் மூலம் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் வங்கி சேவை சென்றடைந்துள்ளதாக அவர் கூறினார். 2 நாள் பயணமாக சென்னை வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆளுநர் RN Ravi, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவரை வரவேற்றனர். தற்போது சென்னை ஆளுநர் மாளிகையில் தங்கியிருக்கும் குடியரசுத் தலைவர் நாளை சென்னையிலிருந்து தனி விமானத்தில் திருச்சிராப்பள்ளி செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திருவாரூர் சென்று மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் 10வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். விரைவில் அறிவிக்கப்படவுள்ள GST வரி விதிப்புக்கான அடுத்த தலைமுறை சீர்திருத்தம் சிறு தொழில்களுக்கு உதவும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சிட்டி யூனியன் வங்கி விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த சீர்திருத்தங்களால் வரி விதிப்பு முறை மேலும் எளிதாகும் என்று கூறினார். இதனால் குறிப்பாக புத்தொழில் நிறுவனங்கள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மீதான வரிச்சுமை குறையும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டை கட்டமைப்பதில் தனியார் வங்கிகளின் பங்கு முக்கியமானது என்று கூறிய அவர், கடந்த மாதத்தில் பணவீக்க விகிதம் 8 ஆண்டுகளில் மிக குறைந்த அளவாக பதிவாகியுள்ளது என்று தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் சீன பயணத்திற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது உலக அரங்கில் இந்தியாவின் ராஜதந்திர மற்றும் மூலோபாய இருப்பை வலுப்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாகும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பிரதமரின் சீன பயணம் மற்றும் ராஜதந்திர திறமைகளுக்கும் புவிசார் அரசியல் யதார்த்தங்களை மறுவடிவமைத்து மறுசீரமைக்கும் இந்தியாவின் திறனுக்கும் ஒரு சான்றாகும் என்று தெரிவித்துள்ளார்.
நீடித்த இலக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் விஷயத்தில் G20 நாடுகளில் இந்தியா சிறந்த நாடாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு 20வது உலகளாவிய நீடித்த இலக்கு உச்சி மாநாட்டில் பேசிய அவர், நீடித்த வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியுடன் உள்ளதாகவும், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே இந்தியா எட்டியிருப்பதாகவும் 50% எரிசக்தி நிறுவுத்திறன் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பாரத ராஷ்டிர சமிதி கட்சி நிறுவனரும் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர் ராவின் மகளும் அக்கட்சியின் MLCயுமான கவிதா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் சந்திரசேகர் ராவின் உறவினர்கள் ஹரிஷ் ராவ், சந்தோஷ்குமார் ஆகியோர் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதாக கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். மதுபான ஊழல் வழக்கில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட கவிதா அண்மை காலங்களில் கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. தொலைநோக்கு பார்வை, நம்பிக்கை மற்றும் உள்ளடக்கிய கண்டுபிடிப்பு ஆகியவற்றில் மாற்றத்திற்கான உலகளாவிய மாதிரி இந்தியா என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். சவுதி அரேபியாவில் சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட 4 நாள் ஒழுங்குமுறையாளர்களுக்கான உலகளாவிய கருத்தரங்கில் மெய்நிகர் முறையில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குபவராக ஒரு ஒழுங்குமுறையாளரின் புதிய பங்கை வரையறுக்கும் 3 முக்கிய பரிமாணங்களை அமைச்சர் இந்த நிகழ்வில் சுட்டிக்காட்டினார். அரசியலுக்கு தொடர்பில்லாமல் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இவ்வுலகை நீத்த தமது தாயாரை பீகார் மாநிலத்தில் காங்கிரஸ் RJD மேடையில் அவமதித்துள்ளதாக பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். பீகார் ராஜ்ய ஜீவிகா நிதிசாக் சஹாரி சங்கத்தை மெய்நிகர் முறையில் திறந்து வைத்த பிரதமர், தமது அன்னை தம்மை விட்டு பிரிந்ததால் தம்மால் கோடிக்கணக்கான அன்னையருக்கு சேவை புரிய முடிந்ததாக அவர் கூறினார். எதிர்க்கட்சிகள் தமது தாயை மட்டும் அவமதிக்கவில்லை என்றும் இந்த நாட்டின் அனைத்து தாய்மார்களையும் சகோதரிகளையும் அவமதித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமரின் தாயாரை காங்கிரஸ் RJD கட்சிகள் அவமதித்திருப்பதை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த அவமரியாதை பிரதமரின் தாயாருக்கு மட்டுமல்ல என்றும் இந்தியாவின் ஒவ்வொரு தாய், சகோதரி மற்றும் மகள்கள் மீதான அவமதிப்பு என்றும் குறிப்பிட்டுள்ளார். நமது கலாச்சாரத்தில் தாயார் என்பவர் உயரிய மரியாதைக்கு உரியவர் என்றும் பாரம்பரிய செழுமைமிக்க பீகாரில் நடந்திருக்கும் இந்த சம்பவம் முற்றிலும் துரதிருஷ்டவசமானது என்றும் அவர் கூறியுள்ளார்.
பீகார் மாநில வாழ்வாதார கடன் கூட்டுறவு கூட்டமைப்பை பிரதமர் narendramodi மெய்நிகர் வடிவில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், மகளிருக்கு அதிகாரம் அளித்தல் வளர்ச்சியடைந்த இந்தியாவின் அடித்தளம் என்றும் இது மத்திய அரசின் முதன்மையான முன்னுரிமை என்றும் கூறினார். மக்களின், குறிப்பாக பெண்களின் வாழ்க்கை சிரமங்களை குறைக்க அரசு தொடர்ந்து பணியாற்றுவதாக பிரதமர் தெரிவித்தார். தாய்மார்களின் கண்ணியம், மரியாதை ஆகியவை மத்திய அரசின் முன்னுரிமை என்று அவர் குறிப்பிட்டார். 56வது GST council கூட்டம் புதுதில்லியில் நாளை நடைபெறுகிறது. இந்த 2 நாள் கூட்டத்திற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமை தாங்குகிறார். இந்தியாவின் அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரி விகிதங்களை குறைப்பது, வரி நடைமுறையை எளிதாக்குவது ஆகியவை இந்த சீர்திருத்தங்களின் முக்கிய அம்சமாக இருக்கும். கடந்த மாதம் சுதந்திர தினத்தன்று தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றிய பிரதமர் GST சீர்திருத்தங்கள் குறித்து அறிவிப்பை வெளியிட்டார். நடப்பு நிதியாண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் நிலக்கரி உற்பத்தி 15 மில்லியன் டன்னை தாண்டியது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட அதிகமாகும். இந்த ஆண்டு நிலக்கரி உற்பத்தி கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட 11.88% இருந்தது. சுரங்கத்துறையில் செயல்பாட்டு திறன் மேம்பட்டுள்ளதையும் திறன்மிக்க பயன்பாட்டையும் இது பிரதிபலிக்கிறது. அமெரிக்க அரசின் வரி விதிப்பை எதிர்த்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில், அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் இந்தியாவின் பல மாநில தொழிலாளர்களுக்கும் வாழ்வளிக்கும் திருப்பூர் தவிப்பதாக கூறியுள்ளார். இந்த நிலைக்கு தீர்வு காண தாம் ஏற்கனவே கடிதத்தில் குறிப்பிட்டபடி நிவாரணங்களை உடனடியாக அறிவிக்க வேண்டுமென்று பிரதமரை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பவன் கேராவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பவன் கேராவின் பெயர் வாக்காளர் பட்டியலில் புதுதில்லி மற்றும் ஜனக்புரா சட்டப்பேரவை தொகுதிகளில் இடம்பெற்றிருப்பதாகவும் 2 இடங்களில் வாக்காளர் பதிவை வைத்துள்ள அவர் வரும் 8ஆம் தேதி 11 மணிக்கு தமது பதிவை தாக்கல் செய்ய வேண்டுமென்றும் தேர்தல் ஆணையம் அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளது. புதுதில்லி தொகுதியைச் சேர்ந்த வாக்காளர் பதிவு அதிகாரி இந்த நோட்டீஸை பவன் கேராவுக்கு அனுப்பியுள்ளார். உலக தேங்காய் தினமான இன்று கேரளாவில் உள்ள தேங்காய் மேம்பாட்டு வாரியம் தென்னை விவசாயிகளுக்கான நிதி உதவியில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு 2.5 லட்சம் தென்னை மரக்கன்றுகளை உற்பத்தி செய்வதாகவும் விவசாயிகளுக்கு 50% நிதி உதவி வழங்குவதாகவும் வாரியம் தெரிவித்துள்ளது. மரக்கன்றுகளுக்கான நிதி உதவி தற்போதுள்ள 4 ரூபாயிலிருந்து 45 ரூபாயாகவும் மறுநடவு உதவி 40 ரூபாயிலிருந்து 350 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. தேங்காய் தொழில்நுட்ப மிஷன் உதவி 6 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தென்னையின் நன்மைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தென்னை தொழிலை மேம்படுத்த உதவும் வகையிலும் ஆண்டுதோறும் செப்டம்பர் 2ஆம் தேதி உலக தேங்காய் தினம் கொண்டாடப்படுகிறது.
இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், நாட்டிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள மாநிலமும் தமிழ்நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். தொழில்துறையின் இதய துடிப்பாக தமிழ்நாடு திகழ்வதாக கூறிய அவர், பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டுமென ஜெர்மனி முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். தேர்தலின் போது திமுக அளித்த 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் 40 அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் உரிய நிதி பங்களிப்புக்காக சில திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாகவும் 64 திட்டங்கள் அரசால் எடுத்துக்கொள்ள முடியாதவையாக உள்ளது என்றும் கூறினார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் தமிழகத்தில் ஜவுளி, தோல் பொருட்கள் ஏற்றுமதி பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக அவர் தெரிவித்தார். தடைகளை கடந்து கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றியுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தக்க தரவுகளோடு நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் பற்றி அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், கோவி செழியன் ஆகியோர் விளக்கியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற அளிக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி இருப்பதாக அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் தற்போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இது நிறைவு பெற்ற பின்னர் மாதாந்திர மின்கட்டண கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியிருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிக்கான விரிவான டெண்டர் வழங்கப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஸ்மார்ட் மீட்டர்கள் அமைக்கப்பட்ட பின்னர் மாதாந்திர மின்கட்டண நடைமுறை மிக எளிமையாக இருக்கும் என்று அவர் கூறினார். நடப்பாண்டில் ஆறாவது முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை மீண்டும் எட்டியுள்ளது. இதனால் மேட்டூர் அணையில் இருந்து உபரி நீராக 35,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளில் இருந்து அதிகளவு உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்த நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை மீண்டும் எட்டியது. கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டது என்பதாலேயே திமுக அரசு அந்த திட்டத்தை முடக்கி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டினார்.
முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களில் போடப்பட்ட ஒப்பந்தங்களில் பெரும்பகுதி வெறும் காகித அளவிலேயே நிற்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது குறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெறப்பட்ட முதலீடுகள், அளிக்கப்பட்டுள்ள வேலை வாய்ப்புகள் குறித்து திட்டவட்டமான வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்ய முதலமைச்சர் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டால்தான் இந்த பயணங்களால் தமிழகத்திற்கு பயன் கிட்டியதா என தெரிய வரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் தமிழ்நாட்டிற்கு முன்னேற்றம் அளிப்பதாக இருக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவை நேரில் சென்று உடல்நலம் குறித்து அவர் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்பவர் நல்லக்கண்ணு என்று கூறினார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தை அரசியலுக்கு பயன்படுத்தாமல் மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றிருப்பது போன்ற அவலம் தமிழகத்தை தவிர வேறு எங்கும் நடக்காது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலத்தை தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலம் முழுவதும் உள்ள ஆறு, ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளை தூர்வாரி பாதுகாக்க அரசு தவறிவிட்டது என்றார். டிஜிபி நியமனத்தில் திமுக அரசு வேண்டுமென்றே கால தாமதத்தை கடைபிடித்ததாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் கொடுங்கோல் ஆட்சி நடப்பதாக பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். மாநிலம் முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வரும் அவர் திண்டிவனத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது உலகிலேயே கொடுங்கோல் ஆட்சி என வர்ணிக்கப்படும் ஹிட்லரின் ஆட்சி காலத்தில் கூட விவசாயிகள் கைது செய்யப்பட்டதில்லை என்றார். ஆனால் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்த அரசு திமுக அரசு எனவும் அன்புமணி விமர்சித்தார்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ, வந்துருச்சுமா. ஆ, நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் 120 வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மதுரை பாராவுனி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 26ஆம் தேதி வரை அனைத்து புதன்கிழமைகளிலும் இரவு 8:40 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படும் இந்த ரயில் நான்காவது நாள் காலை 6:30 மணிக்கு பாராவுனியை அடைகிறது. மறுமார்க்கத்தில் செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் நவம்பர் 29ஆம் தேதி வரை அனைத்து சனிக்கிழமைகளிலும் இரவு 11 மணிக்கு பாராவுனியில் இருந்து புறப்படும் ரயில் நான்காம் நாள் காலை 7:45 மணிக்கு மதுரையை அடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை சென்ட்ரல் பாராவுனி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11:50 மணிக்கு புறப்படும் ரயில் மூன்றாவது நாள் இரவு 8 மணிக்கு பாராவுனியை அடைகிறது. மறுமார்க்கத்தில் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை அனைத்து புதன்கிழமைகளில் இரவு 9 மணிக்கு பாராவுனி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாவது நாள் மாலை 6 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை அடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை பாதுகாக்க கோரியும் போரை நிறுத்த உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் தர கோரியும் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தேனி மாவட்டத்தில் மகப்பேறு மற்றும் குழந்தை மரண விகிதம் அதிகரித்திருப்பதாக தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வளரிளம் பருவத்தில் அதிக கர்ப்பம் நிகழும் 21 வட்டாரங்களில் தெரு நாடகங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தேனியில் இந்த திட்டத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மேகமலையில் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய அளவில் ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டில் மகப்பேறு மரணங்கள் குறைந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் இது குறித்து பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தார். மக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு செல்வோர் முகக்கவசம் அணிய வேண்டும் என தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் வைரஸ் காய்ச்சல் பரவல் எதிரொலியாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் பொது நிகழ்ச்சிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், காய்ச்சல் அறிகுறி தெரிந்தால் உடனே மருத்துவமனையை நாட வேண்டும் என்றும் தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் அருகே வெள்ளப்பட்டி கடற்கரை சாலையில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது வாகன ஓட்டுநர் வண்டியை நிறுத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டார். தொடர்ந்து வாகனத்தை சோதனை செய்ததில் 2,50,00,000 ரூபாய் மதிப்பிலான வலி நிவாரணி மாத்திரைகள் இருந்தது தெரியவந்தது. இவை போதை மாத்திரையாக பயன்படுத்துவதற்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன என்று விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து மாத்திரைகள் மற்றும் வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தாம்பரம் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் வளாகத்தில் நடைபெற்ற டேபிள் டென்னிஸ் போட்டிகளின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய விளையாட்டு ஆணையத்தின் துணை இயக்குநர் ஸ்வேதா விஸ்வநாதன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். விழாவில் தாம்பரம் கேந்திர வித்யாலயா பள்ளி முதல்வர் ஆறுமுகம் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். உதகமண்டலம் அருகே மசினக்குடி தெப்பக்காடு சாலையில் தந்தம் இல்லாத மக்னா யானை இறந்து கிடந்தது. இது குறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் யானையை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். யானையின் உடலில் பல்வேறு பகுதியில் காயம் உள்ளதால் யானையின் இறப்பு குறித்து வனத்துறையினர் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். கனமழை காரணமாக ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கத்ரா சென்னை சென்ட்ரல் அந்தமான் விரைவு ரயில் இன்றும் வரும் 4ஆம் தேதியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் சென்னை சென்ட்ரல் ஸ்ரீ மாதா வைஷ்ணவி கத்ரா அந்தமான் விரைவு ரயில் நாளையும் நாளை மறுநாளும் ஜலந்தர் கண்டோன்மெண்ட் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த காட்டுப்பள்ளியில் இயங்கி வரும் தனியார் கப்பல் கட்டும் நிறுவனத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளி நேற்று இரவு தனது குடியிருப்பின் மாடியில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உடலை மீட்ட காவல்துறையினர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தொழிலாளியின் உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்த வேண்டும், அவரது குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறி 1000த்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் காவலர்கள் மீது வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதையடுத்து கண்ணீர் புகைகுண்டு வீசி கூட்டத்தை போலீசார் கலைத்தனர். மதுரை மாவட்டம் செட்டிக்குளம் ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியை அரசு மேல்நிலைப் பள்ளியாகவும் கொடிக்குளம் நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாகவும் தரம் உயர்த்தியதை அமைச்சர்கள் பி. மூர்த்தி மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் இன்று துவக்கி வைத்தனர். தொடர்ந்து சத்திரப்பட்டி மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி நூலகங்கள் வாயிலாக மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் வாசிப்பு திறன்களை மேம்படுத்துவதை தொடக்கி வைத்து பள்ளிக்கு தேவையான தளவாட பொருட்களை அமைச்சர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிகளில் உள்ள நூலகங்களுக்கு முதல் கட்டமாக 6700 புத்தகம் வழங்கப்பட உள்ளது என்றும் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தளவாட பொருட்கள் 7000 பள்ளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்றார். தமிழகத்தில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாவட்ட அளவிலான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டம் மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ஆசிரியர் பதவி உயர்வு குறித்த உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு விவரம் முழு அளவில் தெரிந்த பின்னர் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அவகாசம் நீட்டிக்கப்படுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என கூறினார்.
அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள திருப்பூர் பனியன் தொழில்துறையினருக்கு நிவாரணம் வழங்கவில்லை என்று மத்திய அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் ரயில் நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர். ராசா தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, திருமாவளவன், வைகோ, கி. வீரமணி, கே.வி. தங்கபாலு உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக அளவில் மகசூல்களை பெறுவதற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாக இந்திய வேளாண்மை ஆராய்ச்சிக் கழகத்தின் வேளாண்மை விரிவாக்க மைய துணை பொது இயக்குநர் ராஜ்பீர் சிங் தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இன்று முதல் வரும் 4ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையங்களுக்கான வருடாந்திர மதிப்பாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. இதனை இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண்மை விரிவாக்க மையத்தின் துணை பொது இயக்குநர் ராஜ்பீர் சிங் துவக்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கருத்தரங்கு மலர் வெளியிடப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வேளாண்மையில் காலநிலை மாறுபாடு, விரைவான டிஜிட்டல் மயமாக்கல், மாறிவரும் சந்தை தேவைகள் ஆகியவற்றை நிவர்த்தி செய்ய வேளாண் விஞ்ஞானிகள் பல்வேறு தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி, தொடுவாய், கூழையார், கொட்டாயமேடு, கீழமூவர்கரை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் உள்ள மீனவர்கள் சுருக்குமடி வலைகளை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சுருக்குமடி வலை மூலம் மீன்வளம் குறைந்து தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதேபோல படகுகளிலும் மீனவர்கள் கருப்பு கொடி கட்டி நடுக்கடலில் நிறுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பட்டாசு ஆலைகளில் ஏற்படும் வெடிவிபத்து காரணமாக அம்மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகள் தொடங்குவதற்கும் இயங்குவதற்கும் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட எல்லையொட்டி அமைந்துள்ள எட்டயபுரம், முத்தலாபுரம் பகுதியில் பட்டாசு ஆலை அமைக்க உரிமம் பெற்று ஆலை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அச்சமடைந்த அப்பகுதி கிராம மக்கள் தங்கள் பகுதியில் செயல்படும் பட்டாசு ஆலைகளை மூட வேண்டும், புதிய ஆலைக்கு அனுமதி வழங்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை கோட்டூர் விலக்கில் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பேரிடர் மேலாண்மை ஒத்திகை நிகழ்ச்சி திருவண்ணாமலை ஈசானிய குளத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தீயணைப்பு துறையினர், பேரிடர் மேலாண்மை குழுவினர் மீட்புப் பணிகள், முதலுதவி மற்றும் பாதுகாப்பான வழிமுறைகளை செயல் விளக்கமளித்தனர். ஒத்திகை நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் நேரில் பார்வையிட்டார். மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் தளவாட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே அத்திமூர் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு மாணவர்களை அழைத்து வரும் வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 30க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் காயமடைந்து அத்திமூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் 16 மாணவர்கள் மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை அமைச்சர் ஏவா வேலு நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். மருத்துவர்களிடம் மாணவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறை குறித்து கேட்டறிந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மாவேலி மன்னன் வேடமணிந்த மாணவர் காரின் முன்னே அமர வைத்து மேளதாளங்கள் முழங்க அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து திருவாதிரை நடனம், உரியடி உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. காஞ்சிபுரம் நெல்லுக்கார வீதியில் நடைபெற்ற கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலியை காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் முதல் கச்சபேஸ்வரர் கோவில் வரை நடைபெற்ற மனித சங்கிலியில் 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கண்தான விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தி கலந்து கொண்டனர். நிறைவாக மனித சங்கிலியில் பங்கேற்றோருக்கு பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டன. பிரதமர் narendramodi யின் தாயார் குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இழிவாக பேசியதை கண்டித்து தர்மபுரியில் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொலைத்தொடர்பு அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டு காங்கிரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக தொண்டர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே இக்கலூர் ஊராட்சிக்குட்பட்ட காளிபுரம் மலை கிராமத்தில் கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த மலை கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு காலி குடங்களுடன் அலுவலகம் முன்பாக அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.